உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம். எளிய மருந்துகளை ஒவ்வொன்றாக இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். குரோட்டன் பான்பிளாண்டியானஸ், குரோட்டன் பான்பிளாண்டியானஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது மிளகாய் பூண்டு. சாலை ஓரங்களிலே, தோட்டங்களிலே சிறிய வெண்மை பூக்களோடு கதிர் போல ஒரு இலையை பெற்றிருப்பது, வேப்பிலையை போல உருவத்தை பெற்ற இலையை பெற்றிருப்பது, சிறிய உருண்டையான காய்களை பெற்றிருப்பது இந்த மிளகாய் பூண்டு. இந்த மிளகாய் பூண்டு சமூலம் நாற்பது கிராம் அளவு எடுத்து கால் லிட்டர் நீரிலிட்டு பனக்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி பாதியாக சுண்டச் செய்து காலை தோறும் அன்றாடம் சில நாட்கள் சாப்பிட்டு வருவதனாலே வாதத்தை போக்கக்கூடியதாக இது விளங்கும். குறிப்பாக பாரிசவாதம், பக்கவாதம், பட்சவாதம் இவற்றையெல்லாம் போக்கி வாத வலியை நீக்கக்கூடியதாக இந்த மிளகாய் பூண்டு தீநீர் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. மோக்கியா மதராசப்பட்டனா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது முசுமுசுக்கை. இந்த முசுமுசுக்கை இலையை ஒரு பிடி எடுத்து நாம் காலையிலே தோசைக்காக பயன்படுத்துகின்ற மாவிலே இட்டு அரைத்து அதை தோசையாக செய்து சாப்பிட்டு வருகின்ற பொழுது நெஞ்சகச் சளியை வேரறுக்கின்ற ஒன்றாக, நெஞ்சகச் சளியை கரைத்து வெளித்தள்ளுகின்ற ஒன்றாக, சுவையின்மை, வாசனையின்மை இவற்றை போக்கி சைனசிட்டிஸ் என்று சொல்லுகின்ற தலை நீர் ஏற்றம், மூக்கு அடைப்பு, மூக்கு நீர் ஒழுகுதல் இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு அருமருந்தாக முசுமுசுக்கை விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அது மட்டுமல்லாமல் முசுமுசுக்கை ஒரு ஆயுள் வளர்க்கின்ற கற்ப மருந்தாகும் என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, சளி, இருமல், ஜுரம், குறிப்பாக வாத ஜுரம், வாதம் அதிகரிப்பதனாலே ஏற்படுகின்ற ரொமட்டாய்டு ஆர்த்ரிட்டிஸ், ரொமாட்டிக் ஃபீவர் என்றெல்லாம் சொல்லுகின்ற காய்ச்சல், உடல் வலி இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு எளிய மருத்துவத்தை இன்று நாம் பார்ப்போம். அசாடிரச்சா இண்டிகா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது நீம் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற வேம்பு.
இந்த வேப்பிலை ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti inflammatory, analgesic என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. ஆன்டி வைரல் என்கின்ற வகையிலே நுண் கிருமிகளை போக்குவதாக, நோய் கிருமிகளை தாக்குவதாக, வீக்கத்தை வற்றச் செய்வதாக விளங்குகிறது. அதோடு கூட கல்லீரல் மண்ணீரலுக்கு பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. அதனோடு கூட மொரிங்கா ஒலிஃபெரா என்று சொல்லக்கூடிய முருங்கை, முருங்கை ஒரு அற்புதமான மருத்துவ குணத்தை பெற்றிருப்பதனாலே மாதம் ஒரு முறையாவது நாம் கிருத்திகை அன்றாவது முருங்கையை சாப்பிட வேண்டும் என்று நம் முன்னோர்கள் வழக்கப்படுத்தி இருக்கிறார்கள். இது அயர்ன் என்று சொல்லக்கூடிய இரும்பு சத்துவத்தை அதிகமாக பெற்றிருக்கிறது. விட்டமின் சி செறிந்ததாக இருக்கிறது. கால்சியம் மிகுதியாக இருக்கிறது. இந்த முருங்கை கூட சளியை வெளித்தள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தருகிறது. ஒரு மைல்டு லாக்ஸேட்டிவ் என்கின்ற வகையிலேயும் பணி செய்கிறது. இதனோடு முராயா கொய்னிகி என்று சொல்லக்கூடிய கறிவேம்பு, கரி லீஃப் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது. கறிவேம்பு மணமுடையது, உணவுக்கு மணமூட்டக்கூடியது மட்டுமல்லாமல் கல்லீரல் மண்ணீரலுக்கு பலம் தரக்கூடியது, சளி இருமலை போக்கக்கூடியது, நோய் எதிர்ப்பு சத்துவத்தை நமக்கு தரக்கூடியது, இரும்பு சத்துவத்தையும் விட்டமின் சியும் இது மிகுதியாக பெற்றிருக்கிறது என்பதை நாம் மறத்தலாகாது. இதனோடு பிலாந்தஸ் எம்பெலிகா என்று சொல்லக்கூடிய நெல்லி, நெல்லியினுடைய இலைகள் கூட ஒரு அற்புதமான மருத்துவ குணத்தை பெற்றிருக்கின்றன. இங்கே நாம் பார்ப்பது பெரிய நெல்லியினுடைய இலைகள். இவை நான்கையும் கொண்டு சளியை முறித்து நுரையீரல் பாதையை சீர் செய்து, சுவாச பாதையை சீர் செய்வது மட்டுமல்லாமல் இறை பையை நாம் சீர் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவத்தை நாம் இன்று பார்த்து தெரிந்து கொள்வோம். வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கறிவேப்பிலை, வேப்பிலை, முருங்கை மற்றும் நெல்லி ஈர்க்க பயன்படுத்தி குடலில் தேங்கியுள்ள அதிகப்படியான வாதம் மற்றும் கபத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்து, சளி அதிகமாவதால் ஏற்படக்கூடிய பசியின்மை, குமட்டல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கறிவேப்பிலை ஈர்க்கு, நெல்லி ஈர்க்கு, வேப்பிலையின் ஈர்க்கு, முருங்கை ஈர்க்கு, மிளகு, சீரகம், சுக்கு, இந்துப்பு. ஒரு பாத்திரத்துல நம்ம கொஞ்சம் நீர் விட்டுக்கலாம். இதோட நாம மிளகு பொடி ஒரு வெறுகடி அளவு, ஒரு ரெண்டு சிட்டிகை சுக்கு பொடி, ஒரு அரை தேக்கரண்டி அளவு சீரகம், ரெண்டு சிட்டிகை இந்துப்பு.
சுக்கு பொடி, மிளகுத்தூள், இந்துப்பு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். நம்ம இங்க கருவேப்பிலை ஈர்க்கு, நெல்லி ஈர்க்கு, முருங்கை ஈர்க்கு மற்றும் வேப்பிலை ஈர்க்கு எடுத்திருக்கோம். இந்த இலைகள் எல்லாம் எடுத்துட்டு உள்ள இருக்கக்கூடிய இந்த குச்சிகள் மட்டும்தான் நம்ம பயன்படுத்த போறோம். இந்த குச்சிகளை நம்ம இப்போ லேசா இடிச்சுக்கலாம். நம்ம இடிச்சு வச்சிருக்க இந்த ஈர்க்க இதோட சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். நம்ம வேப்பிலையை எடுத்து இந்த இலைகளை மட்டும் உருவிட்டு இந்த மாதிரி குச்சிகள் மட்டும் சேகரிச்சுக்கணும். அதே மாதிரி மற்ற பொருட்களும் கருவேப்பிலை, முருங்கை, நெல்லி, நெல்லி இருக்கு நம்ம பெரிய நெல்லி அல்லது சிறு நெல்லி இருக்கு, எது வேணாலும் பயன்படுத்தலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கும் பொழுது நமக்கு சளி அதிகமாகும் பொழுது, நெஞ்சக சளி அதிகமாகும் பொழுது நமக்கு டேஸ்ட் தெரியாது. அதே மாதிரி ஃபுட்டோட ஸ்மெல் எல்லாம் தெரியாது. அந்த சமயத்துல நம்மளால அதிகமா சாப்பிட முடியாது, சரியான பசி இருக்காது. அப்படி இருக்கும்பொழுது இந்த கஷாயத்தை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எடுத்தோம்னா ஒரு இரு வேளை எடுக்கும் பொழுதே நமக்கு மறுபடியும் பசி எடுக்க ஆரம்பிக்கும். நல்லா குடல்ல தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கபம் மற்றும் வாதத்தை வெளித்தள்ளக்கூடிய மருந்தா இது இருக்கிறதுனால வாத ஜுரம் இருக்கிறவங்களும் இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துட்டு வரும்பொழுது அவர்களுக்கு வாத ஜுரத்தினால ஏற்படக்கூடிய ஜாயிண்ட் பெயின்ஸ் கம்மியாகும், பாடி பெயினும் கம்மியாகும், உடல் வலி மற்றும் மூட்டுகள்ல ஏற்படக்கூடிய வலி அவர்களுக்கு குறையும். உடல்ல தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான வாத நீரை வெளித்தள்ளக்கூடிய மருந்தாவும் இது இருக்கும். அதே போல இது ஒரு சிறுநீர் பெருக்கியாவும் செயல்படும். இந்த மருந்து இப்போ தயாராயிடுச்சு. இதை வடிகட்டிடலாம். வேப்பிலை ஈர்க்கு, கருவேப்பிலை ஈர்க்கு, முருங்கை ஈர்க்கு, நெல்லி ஈர்க்கு, சுக்கு, மிளகு, சீரகம் மற்றும் இந்துப்பு சேர்ந்த இந்த மருந்தை காலை மாலைன்னு இரு வேளையும் தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது அதிகப்படியான சளியினால் ஏற்படக்கூடிய பசியின்மை, சுவையின்மையை போக்கக்கூடிய மருந்தாவும், வாந்தி மற்றும் குமட்டலை சரி செய்யக்கூடிய மருந்தாவும், வாத ஜுரத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, கருவேப்பிலை, வேப்பிலை, நெல்லி, முருங்கை இவற்றின் இலைகளை நீக்கிவிட்டு ஈர்க்கு என்று தமிழிலே சொல்லக்கூடிய குச்சிகளை மட்டும் பத்து கிராம் அளவு எடுத்துக்கொண்டு அதனோடு மிளகு, சீரகம், சுக்கு, இந்துப்பு போதிய அளவு சேர்த்து இங்கே ஒரு பானமாக நாம் வைத்திருக்கின்றோம். இதை அன்றாடம் அந்தி சந்தி என்று இரு வேளை நாம் பருகி வருகின்ற நிலையிலே நெஞ்சகச் சளியை வேரறுத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இது ஆஸ்துமா என்று சொல்லக்கூடிய மூச்சு முட்டல், நிமோனியா என்று சொல்லக்கூடிய நுரையீரலை பற்றிய சளி, இருமல் இவற்றையெல்லாம் போக்கி சுவாச பாதையை சீர்படுத்தக்கூடிய ஒரு அருமருந்தாக இது விளங்குகிறது. அதனோடு கூட செரிமான கோளாறுகள், நௌசியா, வாமிட்டிங் என்று சொல்லக்கூடிய குமட்டல், வாந்தி இவற்றையெல்லாம் போக்கி வாதத்தை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக, வாதம் என்று சொல்லுகின்ற பொழுது காற்றும் நீரும் சேர்ந்தது வாதம் என்று சொல்லுவார்கள். குறிப்பாக சினோவியல் ஃப்ளூயிட் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது மூட்டுகளிலே நீர்த்தேக்கம் ஏறி அங்கே வலி ஏற்படுவது, அங்கே சீழ் ஏற்படுவது, வீக்கம் காணுவது என்கின்ற நிலையை மாற்றுகின்ற ஒரு உள்மருந்தாக இது விளங்குகிறது. அதோடு கூட காய்ச்சல், ருமாட்டாய்டு ஃபீவர் என்று சொல்லக்கூடிய காய்ச்சலை இது போக்கக்கூடியதாக திகழ்கிறது. அந்த வகையிலே இந்த முருங்கையும் சரி நெல்லியும் சரி வேம்போடு சேருகின்ற பொழுது ஒரு அற்புதமான மருந்தாகி நமக்கு பலன் தருகிறது. அன்பான நேயர்களே, இன்று வாத ஜுரத்தை போக்குவதற்கு ஒரு எளிய மருத்துவத்தை நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.